அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு துவாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு துவா பணத்துக்காக ரொம்பவும் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, கடன் பிரச்சனையில இருக்கீங்க, வருமானம் உயரணும், பண உய பண ரீதியாக நம்மளுடைய வருமானம் உயரணும், பணம் நம்ம கிட்ட அதிகமாகணும், கடன்கள் தீரணும், இந்த மாதிரி பணத்துக்கான விஷயத்துக்காக நீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒரு பண தேவைக்காக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு துவா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா இது வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, பணத்துக்காகவே நம்மளுடைய தேவைகள், பண தேவைகளுக்காகவே அல்லாஹுவை அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவா. இதை நம்ம வேற யாரையுமே எதிர்பார்க்க தேவையில்லை, பின்வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு விஷயத்துக்காக நம்ம இருக்கோம், அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அந்த பணம் நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கறதுனால நம்ம அதை பின்வாங்குறது, கைவிடுறது அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதுக்கு இந்த ஒரு துவா உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். உங்களுடைய வாழ்வாதாரத்தை ஹலாலான முறையில அல்லாஹு தாலா வந்து அதை முன்னோக்கி கொண்டு போக ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும் இந்த ஒரு துவா. இந்த ஒரு துவாவை நீங்க ஒரு நாளைக்கு நூறு முறையாச்சும் ஓதுங்க. காலை மாலை பொதுவா நம்ம துவாக்கள் ஓதுறோம் அப்படிங்கிறது சிறந்ததா இருக்கு. அல்லாஹ் வந்து காலையிலும் மாலையிலும் என்னை துதி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த அடிப்படையில நீங்க காலை நூறு முறை, மாலை நூறு முறைன்னு கூட நீங்க ஓதலாம். அப்படி இல்லாட்டி ஒரு நாளைக்கு நூறு முறைன்னு கூட ஓதுங்க. இல்ல ஏதாச்சும் ஒரு தொழுகைக்கு பின்னாடி இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து நீங்க பீரியட்ஸ் டைம்லயும் தாராளமா ஓதலாம். தொழுகை இல்லாதவங்களும் நீங்க ஏதாச்சும் ஒரு நேரத்தை ஒதுக்கி நீங்க இந்த அமலை செஞ்சு பாருங்க. தொழுகை உள்ளவங்க வந்து காலை அப்படிங்கும்பொழுது ஃபஜ்ருடைய நேரத்தை சூஸ் பண்ணி நீங்க இதை ஓதலாம். மாலைங்கும் போது அசர் அல்லது மஹ்ரிப் நேரத்தை சூஸ் பண்ணி கூட நீங்க இதை ஓதலாம். பண ரீதியா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும், ரிஸ்க்ல வந்து அல்லாஹ் தாலா உங்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்தணும், உங்களுடைய வருமானம் வந்து உயரணும், ஓனா ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க பெண்கள் வீட்லயே அப்படின்னாலும் சரி, இது உங்களுக்கு ரொம்பவும் கை கொடுக்கும். முன்னேற்றத்தை அல்லாஹ் தாலா வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அதே மாதிரி உங்களுடைய கணவன் பிள்ளைகளுக்காகவும் நீங்க இதை ஓதலாம். கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். பணத்துக்காகவே உள்ள துவா அப்படின்னு தான் திருப்பியும் சிம்பிளா சொல்லணும்னா அதுதான். நீங்க பண ரீதியா என்ன மாதிரி பண ரீதியான விஷயத்துக்காக நீங்க இருக்கீங்களோ இந்த துவா உங்களை கை கொடுக்கும். இப்போ அந்த துவா என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், அதுக்கப்புறம் அதனுடைய அர்த்தத்தையும் சேர்த்து பார்க்கலாம். இப்போ அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்தியு யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வபிதாஅத்திக்க அம் மஅசிரத்திக்க பி ஃபல்லிக்க அம்மன் சிவாக். இதுதான் அந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு துவா. இதுல நீங்க பாத்தீங்கன்னாலே ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க ஆரம்பத்துல அல்லாஹுடைய திருநாமங்கள் பதிஞ்சு இருக்கு.
யா கனியு, யா ஹமீது, யா முப்தியு, யா முஈது, யா ரஹீமு, யா வதூது, இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே அல்லாஹுடைய திருநாமங்கள் தான். ஒவ்வொன்றுக்குமே ஒரு நல்ல பலன் இருக்கு. அல்லாஹுவை வந்து நாம புகழ்றோம் எப்படின்னா, அல்லாஹ் அவனுடைய அழகிய பெயர்களை கொண்டு நாம அல்லாஹுடைய திருநாமங்கள்ல எதை ஓதி நாம துவா கேட்டாலும் அந்த தன்மைக்கேற்ப நம்மளுடைய துவா நமக்கு நிறைவேறும். அந்த அடிப்படையில நாம கேட்டிருக்க ஒவ்வொரு வார்த்தைகளுமே சிறந்த வார்த்தைகள் தான். நீங்க ஒரு முறை நீங்க அஸ்மாவுல் ஹுஸ்னா முழுவதுமா ஒரு முறை பாருங்க, அதனுடைய தமிழ் அர்த்தத்தையும் சேர்த்து பாருங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும், இதை நம்ம இப்படிலாம் அல்லாஹ் நம்ம புகழ்றோம், இதெல்லாம் அல்லாஹுடைய தன்மை, இது இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் அல்லாஹால மட்டும்தான் நிகழ்த்த முடியும். ஒரு நம்மளை வந்து ஒரு தேவை இல்லாதவனா ஆக்கக்கூடியவனும் அல்லாஹ் தான், அந்த தேவையை கொடுக்குறவனும் அல்லாஹ் தான், அந்த தேவையை நிறைவேற்ற போறவனும் அல்லாஹ் தான். யா கனியு அப்படிங்கும் பொழுது தேவையற்றவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ் ஃபர்ஸ்ட் நம்ம அப்படிதான் புகழ்றோம். தேவை இல்லாதவன் நீ ஒருத்தன் மட்டும்தான். நம்ம எல்லோருமே அல்லாஹ்விடத்துல எதேச்சும் ஒரு தேவையில தான் நம்ம இருந்துகிட்டே இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் நாம அழகிய பேர்களை கொண்டு புகழ்ந்துட்டு, உன்னை தாண்டி யாருக்கிட்டையும் நான் எதிர்பார்க்கிற நிலை இல்லாம உன் கையை மட்டும் ஏந்திர நிலை எனக்கு கொடு, உன்னுடைய கொடைகளை வந்து உன்கிட்ட மட்டுமே எனக்கு கேட்கணும், வேறு யாருக்கிட்டையும் நான் எதிர்பார்க்கிற நிலை இல்லாம உன்னுடைய அருள் கொடைகளை எனக்கு அள்ளி கொடு அப்படின்னு நம்ம அழகிய முறையில கேட்கக்கூடிய ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு துவா. யாரையுமே எதிர்பார்க்காம யாரையுமே சார்ந்து வாழாம சின்ன சின்ன விஷயமா இருந்தா கூட, ஒரு செருப்பு பிஞ்சிருச்சு அப்படின்னா கூட அதுக்குமே அல்லாஹ் இடத்துல உதவி கேளுங்க. அதுக்கும் அல்லாஹ் இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் எதுக்கு நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கணும் அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. அதையும் நடத்தக்கூடியவன் அந்த ரப்பு மட்டும்தான். நம்ம அதை தைக்கணும்னு போறோம், அந்த நேரம் ஆள் இல்லாம இருக்கலாம், கடை பூட்டி இருக்கலாம், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை போற வழியில நடக்கலாம். அதை ஒழுங்கா நல்ல விதமா நடத்தி கொடுக்கறது கூட அந்த ரப்பு தான். இப்படி இருக்கும்போது சின்ன சின்ன விஷயத்த கூட நீங்க வந்து அல்லாட்ட கேளுங்க, அல்லாஹ் இதை நீ எனக்கு சரி பண்ணி கொடு, அல்லாஹ் இப்படி ஒண்ணு நடந்துருச்சு இதை நீங்க எனக்கு பார்த்து கொடு, பண்ணி கொடு. நீங்க சின்ன சின்ன விஷயத்துல இருந்தே நீங்க அல்லாஹ்வை சார்ந்து வாழுங்களேன். எப்பவுமே உங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் தேவைப்பட்டா கூட அல்லாஹ் தன்னா அதுக்கான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கொடுப்பான். அடுத்தவங்க கிட்ட போய் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு உட்காந்து சொல்லாம அந்த சொல்றத அல்லாஹ் கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா இந்த ஒரு துவா உங்களுக்கு ரொம்ப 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 உதவியான துவா. பண ரீதியான வாழ்வாதாரத்தை உங்களுக்கு மேலும் நல்ல விதமா கொண்டு போகிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். அதுவும் இந்த ஒரு துவா நீங்க பார்த்த கையோட இப்ப நாம ஓதலாம். ஏன் அப்படின்னா நிறைய அமல்கள் நம்ம பார்க்குறோம், அதெல்லாம் நம்ம ஒழுங்கா ஓதுறது கிடையாது. அப்புறம் ஓதலாம்னு நினைக்கிறோம், அதை அதோட விட்டுடுறோம். நாம இப்ப பார்த்த கையோட ஒரு ஏழு முறை நாம இப்ப இதை ஓதலாம். நீங்க இன்ஷா அல்லாஹ் உங்களால முடிந்த வரைக்கும் காலை மாலை முடிந்தா நூறு நூறு முறை ஓதுங்க, இல்லாட்டி ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுங்க. அப்படியும் உங்களால முடியலன்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியாச்சும் ஒரு பதினோரு முறையாச்சும் ஓதுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்ப நம்ம கையோட ஒரு ஏழு முறை ஓதலாம், நீங்களும் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி உங்க வாழ்வாதாரத்தை நல்ல விதமா உயர்த்தி கொண்டு போக எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அருள் செய்வானாங்க. இப்ப நம்ம இதை ஓதலாம்.
அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக அன் ஹராமிக வபிதாஅத்திக அம் மஅசிரத்திக வபி ஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக அன் ஹராமிக வபிதாஅத்திக அம் மஅசிரத்திக வபி ஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக அன் ஹராமிக வபிதாஅத்திக அம் மஅசிரத்திக வபி ஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக அன் ஹராமிக வபிதாஅத்திக அம் மஅசிரத்திக வபிஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக அன் ஹராமிக வபிதாஅத்திக அம் மஅசிரத்திக வபிஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக அன் ஹராமிக வபிதாஅத்திக அம் மஅசியத்திக வபிஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக அன் ஹராமிக வபிதாஅத்திக அம் மஅசியத்திக வபிஃபல்லிக அம்மன் சிவாக். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம பார்த்த கையோடு இதை நம்ம ஓதணும். இது ஓதுறதுக்கு நமக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கல. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை அல்லாஹ் தாலா பரக்கத்தான ரிஸ்கை அபிவிருத்தியை ஏற்படுத்தி உங்கள் வாழ்வாதாரத்தை நல்ல விதமாக ஹலாலான வருமானத்தை கொண்டு நீங்கள் முயற்சித்து பாருங்கள். அதில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பான். தொழிலில் உங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பான். சொந்த வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் லாபம் காண வைப்பான். எல்லாத்துலேயுமே அல்லாஹ் தாலா பொதுவாக சிம்பிளாக இன்னும் சொல்லணும் அப்படின்னா பணத்தை உங்களுக்கு அபிவிருத்தியாக ஏற்படுத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட, முழு ஈமானோட, ஐவேளை தொழுகையோட, ஹலாலான வருமானத்தோட அல்லாஹ் அழைத்து பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய அழைப்பை ஏற்பவனா இருப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.